நம்மளோட அன்றாட சமையலில் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணக்கூடியது அரிசியும் கோதுமையும் தான். இதனாலே நமக்கு நிறைய தானியங்களோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தெரியாமலே போகுது. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மக்காச்சோளம் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான். இந்த மக்காச்சோளத்தோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பற்றி சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாம். உடல் ஆரோக்கியத்துக்கும் சரும நலத்துக்கும் அதே போல் முடி வளர்ச்சிக்கும் நல்ல பலன் தரக்கூடிய ஒரு உணவுப் பொருள் தான் இந்த மக்காச்சோளம். இந்த மக்காச்சோளம் வச்சு வீட்டிலேயே புட்டு மாவு தயாரித்து எப்படி புட்டு செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி
Welcome to homemade recipes Tamil. இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்கக்கூடியவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த மக்காச்சோளம் புட்டு மாவு நம்ம ரெடி பண்ணுறதுக்கு அரை கிலோ அளவுக்கு மக்காச்சோளம் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட் நம்ம இதை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் ஊற வைக்கலாம். இதில் அதிகமாக அழுக்கு இருக்காது, ஆனால் கொஞ்சம் வண்டு பூச்சியெல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நல்லா சுத்தமாக கழுவி எடுத்ததுக்கு அப்புறமா இனி தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். ஊற வச்சதுக்கப்புறமா நம்ம இதை வேக வைக்க போகிறோம். அதனால தான் ஃபஸ்ட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சிட்டோன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கு வேண்டி தான் இப்போ அரை மணி நேரம் இந்த மக்காச்சோளத்தை ஊற வச்சாச்சு. இனி அடுத்ததாக ஸ்டவ்வில் வச்சு நம்ம இதை வேக வைக்க போகிறோம். எது வரையன்னா இந்த மக்காச்சோளம் நல்லா இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பித்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் நம்ம வேக வச்சா போதும். அப்படி இல்லைன்னா கூடி போனால் ஒரு அரை மணி நேரம் வேக வச்சா போதும். அதுக்கு மேலே நம்ம வேக வைக்கக்கூடாது. இந்த மக்காச்சோளம் எதுக்கு நம்ம வேக வைக்கிறோன்னா, இந்த மாதிரி நம்ம வேக வச்சு இந்த மாவை நம்ம அரைக்கும் போது தான் இதில் இருக்கக்கூடிய வாசனையும் சரி, இந்த மக்காச்சோளத்தோட கலரும் சரி அந்த மாவில் நமக்கு கிடைக்கும். இப்படி நல்லா கொதிக்க ஆரம்பித்து இந்த மக்காச்சோளத்தோட மணம் வர தொடங்கினதுமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். இந்த மாதிரி வேக வச்சுட்டு நம்ம புட்டு மாவு ரெடி பண்ணும்போது தான் நிறம் மணம் சுவை மாறாமல் நல்லா சூப்பராக இந்த புட்டு மாவு இருக்கும். நான் சொன்ன டைமில் கரெக்டாக இதே போல் வேக வச்சு எடுக்கணும். ரொம்ப நேரம் வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு மாவு பொடிக்கும்போது சரியாக பொடிக்க முடியாது. இந்த அளவில் வேக வச்சதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இந்த மக்காச்சோளத்தை தண்ணியிலிருந்து வடிகட்டி எடுத்து ஒரு பிளேட்டில் ஆற விடலாம். இதே போல் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத அளவுக்கு வடிகட்டி எடுத்ததுக்கு அப்புறமா இனி இதை ரெண்டு பிளேட்லேயே மாற்றி நல்லா ஆறுனதும் நம்ம வீட்டுக்குள்ளேயே நிழலில் காய வச்சு எடுத்தால் போதும். இதில் கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு நல்லா காய வச்சு எடுத்தால் போதும். இப்போ நான் இதை ரெண்டு பிளேட்லேயே மாற்றி நிழலில் வச்சு காய வச்சு எடுத்தாச்சு. கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத அளவுக்கு இதே போல் காய்ஞ்சிருக்கணும். இனி அடுத்ததாக நம்ம இதை புட்டு மாவு ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு நீங்கள் மில்லில் கொடுத்து மிஷினில் கொடுத்து அரைக்கிறதா இருந்தாலும் அப்படியும் அரைச்சி வாங்கலாம். அப்படி இல்லாமல் வீட்டிலே மிக்சியில் போட்டு பொடிக்கிறதா இருந்தாலும் அப்படியும் பொடிக்கலாம். நான் இப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்கு வேண்டி மிக்சியிலே பொடிச்சு காமிக்க போகிறேன். மிக்சியில் நம்ம போட்டு அரைக்கும் போது எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்செடுக்கணும். புட்டு மாவுக்கு தானேன்னு சொல்லி கொஞ்சம் தரியாக இருக்கிறது மாதிரியெல்லாம் அரைக்கக்கூடாது. நம்ம மிக்சியில் எப்படி தான் அரைச்சாலுமே லைட்டாக தரியாக தான் நமக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு அரைச்செடுத்தால் போதும்.
இப்போ நான் இதை வந்து ரெண்டு பங்கு அரைச்சி எடுக்க போகிறேன். மொத்தமாக நம்ம போட்டு அரைக்கும்போது சரியாக அரைப்படாது. அரைச்சதுக்கப்புறமா பார்க்குறதுக்கு இதே போல் இருக்கும். இந்த அளவுக்கு அரைச்செடுத்தாலே போதுமானது. உங்களோட மிக்சியில் ஒருவேளை இதே போல் அரைஞ்சு கிடைக்காம இருந்ததுன்னா ஒரு தடவை சலிச்சு எடுத்துட்டு திரும்ப ஒரு தடவை அரைச்செடுத்துட்டிங்கன்னா சரியாக வரும். இனி அரைச்செடுத்து இந்த மாவை வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய மக்காச்சோளத்தையும் திரும்பவும் இதே போல் நம்ம அரைச்செடுக்க போகிறோம். அவ்வளோதான், எல்லா மாவையும் நம்ம அரைச்செடுத்தாச்சு. அரைச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி சின்ன சின்ன கட்டிகள் இருக்கும் மாவில், இதை கையால் உடச்சி விடலாம். இப்போ நாம் மக்காச்சோள புட்டு மாவும் ரெடி பண்ணியாச்சான்னு கேட்டால் ரெடி பண்ணவே இல்லை, அரைச்சி மட்டும்தான் எடுத்திருக்கோம். அடுத்ததாக இந்த புட்டு மாவும் நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். இதுக்கு ஒரு பெரிய உருளி எடுத்து இந்த மாவை ஃபுல்லாக கொட்டி இந்த மாவில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் போகும் வரை மட்டும் நம்ம இதை வறுத்தெடுக்க போகிறோம். இடியாப்ப மாவு மாதிரி ரொம்ப நேரம் போட்டு வறுக்கக்கூடாது. இந்த மாவில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் போகும் வரை நம்ம லைட்டாக வறுத்தெடுத்தால் போதும். கையால் நம்ம தொட்டு பார்க்கும்போது மாவு ட்ரையாக இருக்கணும், அது வரைக்கும் வறுத்தா போதும். இன்னொரு விஷயம், இந்த மாவு கொஞ்சம் வெந்ததுமே நல்லா மணக்க ஆரம்பிக்கும். அந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணினா போதும். அதுதான் அதோட சரியான பதம். இந்த மாவு ஃபஸ்ட்டு ஈரமாக இருக்கும்போது நல்லா டார்க் எல்லோ கலரில் இருக்கும். அதுக்கப்புறமா வெந்ததும் லைட்டாக இந்த மாதிரி கலர் மாற தொடங்கும், லைட் எல்லோ கலரில் ஆயிடும். திரும்ப நம்ம புட்டு மாவுக்கு தண்ணி நினச்சி மாவு ரெடி பண்ணும்போது திரும்ப அந்த டார்க் எல்லோ கலரில் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாவில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் எல்லாம் போய் நல்லா மணக்க தொடங்கியாச்சு. இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இந்த மாவு அப்படியே இந்த உருளியில் ஆற விடலாம். எப்போவுமே சூடாக இருக்கக்கூடிய இந்த உருளியில் நம்ம மாவு ஆற வைக்கும்போது லைட்டாக அந்த மாதிரி கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் ஆற விடணும். அப்படி இல்லாமல் இருந்தால் இந்த மாவு அப்படி இருந்து கருகி போயிடும். இனி நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா வெளியே வைக்கும்போது கண்டிப்பாக ஒரு மாதம் வரை கெட்டு போகாமல் நல்லா இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஆறு மாதம் வரை இதை வச்சு நமக்கு யூஸ் பண்ண முடியும். அப்படி இல்லாமல் கால் கிலோ அரை கிலோன்னு கொஞ்சமாக செய்கிறதா இருந்தால் இதே போல் ரெடி பண்ணினா போதும். இனி அடுத்ததாக இந்த மக்காச்சோள புட்டு மாவில் புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு பவுல் எடுத்து இதில் ஒரு கப் அளவுக்கு மக்காச்சோள மாவு எடுத்திருக்கேன். இந்த மாவை எடுத்து இந்த பவுலில் சேர்க்கலாம். இனி இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறோம். தேவையான அளவுக்கு தண்ணின்னு சொன்னால் இந்த ஒரு கப் மக்காச்சோள மாவுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். ஆனால் இதை மொத்தமாக சேர்க்க போகிறது கிடையாது. ஃபஸ்ட்டு ஒரு முக்கால் கப் சேர்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதில் தண்ணி சேர்க்கும்போது தண்ணி கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தாதான் இந்த மாவு நல்லா ஊறி வர்றதுக்கு இந்த தண்ணி கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் நான் முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த மாவை நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது பார்க்குறதுக்கு இந்த மாதிரி நல்லா ஈரமாக தான் இருக்கும். இதே போல் இருக்கணும். இனி இந்த மாவை நம்ம அப்படியே மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் இந்த புட்டு மாவை நம்ம உதிர்த்து எடுக்க போகிறோம். அப்போ தான் இந்த தண்ணியில் இந்த மாவு வந்து நல்லா ஊறி இருக்கும். இப்போ இந்த கால் கப் தண்ணி நான் சேர்க்கவே இல்லை, கரெக்டாக முக்கால் கப் அளவுக்கு தண்ணி தான் சேர்த்துருக்கேன். ஒருவேளை தண்ணியோட அளவு கொஞ்சம் கூடி போச்சுன்னா கூட பயப்பட வேண்டிய தேவையில்லை. கொஞ்சம் கூட ட்ரையாக இருக்கக்கூடிய மாவை சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்தாலே போதுமானது.
இப்போ இந்த பாத்திரத்தை மூடி போட்டு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் ஊற விடலாம். நான் என்ன பண்ணினேன்னா ஃபைவ் மினிட்ஸ் ஆனதுமே இந்த மாவை மிக்ஸ் பண்ணி பார்த்தேன். ஆனால் இதோட ஈரப்பதம் போகாமல் மாவு கட்டி கட்டியாக தான் இருந்தது. அதனால் மூடி போட்டு திரும்பவும் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் மிக்ஸ் பண்ணி எடுத்தேன். அப்போது இந்த மாவு ஊறி வர்றதுக்கு கரெக்டாக பத்து நிமிஷம் ஆகும். இப்போ நம்ம உதிர்த்து எடுக்கும்போது கரெக்டாக புட்டு மாவு பதத்தில் நல்லா ட்ரையாக வந்திருக்கும். இதுதான் சரியான பதம். இனி அடுத்ததாக வழக்கம் போல் தேங்காய் துருவலெல்லாம் சேர்த்து நல்லா மணக்க மணக்க இந்த புட்டு வேக வச்சு எடுக்க போகிறோம். நம்ம ரெண்டு டைப்பில் இன்றைக்கி புட்டு ரெடி பண்ண போகிறோம். ஒன்று வந்து சிரட்டை புட்டு, இன்னொன்று வந்து குழாய் புட்டு தான். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் புட்டு மாவு வச்சுட்டு அதுக்கப்புறமா திரும்பவும் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்து, கொஞ்சம் அதிகமாக தேங்காய் துருவல் சேர்த்திங்கன்னா தான் புட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இனி திரும்பவும் இது மேலே இதே போல் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மாவும் சேர்த்து திரும்பவும் இது மேலே தேங்காய் துருவல் சேர்த்து அப்படியே மூடி போட்டு நல்லா மணக்க மணக்க வேக வச்சு எடுக்கலாம். இந்த சிரட்டை புட்டு வந்து ஒரு சின்ன குக்கரில் தண்ணி வச்சு நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததும் இந்த மாதிரி புட்டு வச்சதுக்கு அப்புறமா தீயை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்தால் போதும். கரெக்டாக ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துலேயே வெந்துடும். இனி அடுத்ததாக இந்த குழாய் புட்டை ரெடி பண்ணலாம். அதே போல் தான் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்க்கணும். அடுத்ததாக ரெண்டு ஸ்பூன் மாவு சேர்க்கணும். திரும்பவும் அது மேலே தேங்காய் துருவல் சேர்க்கணும். இதே போல் அடுக்கடுக்காக ரெடி பண்ணி நம்ம புட்டு பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுக்க போகிறோம். இந்த புட்டு வேக வைக்கிறத பொறுத்த வரைக்கும் நம்ம டைம் பார்க்கணுன்னு கூட அவசியம் கிடையாது. புட்டு வெந்து வரும்போதே நல்லா மணக்க தொடங்கும். அந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கினா போதும். நம்ம அரிசி மாவில் புட்டு வேக வைக்கும்போது கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துடும். இந்த புட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துட்டோம்னா ரொம்ப நல்லது. நல்ல வெந்தும் கிடைக்கும், அதே போல் நல்ல மணமாகவும் இருக்கும். இதே போல் நல்ல ஆவி வர தொடங்கி நல்லா மணக்க ஆரம்பித்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். அவ்வளோதான். நல்ல மணக்க மணக்க மக்காச்சோள புட்டு சூப்பராக வேக வச்சு எடுத்தாச்சு. இனி இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். ரெண்டு புட்டுமே ஒரே நேரத்தில் வெந்து ரெடி ஆயாச்சு. அவ்வளோதான். மக்காச்சோள புட்டு மாவு நம்ம வீட்டிலேயே ரொம்ப ஈஸியாக தயாரித்து அதில் புட்டும் வேக வச்சு எடுத்தாச்சு. எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு பார்த்தீங்களா?
இதோட மணம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த புட்டுக்கு வந்து சைட் டிஷ்னு சொன்னால் எதுவுமே தேவையில்லை. கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ சேர்த்து கூட சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை செய்து சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் திரும்ப திரும்ப செய்வீங்க அந்த ரெசிபியை. அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ரெசிபி தான். சின்ன பிள்ளைங்க முதல் பெரியவங்க வரை தாராளமாக சாப்பிடலாம். அந்த அளவுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ரெசிபி இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பொதுவாகவே ஆவியில் வேக வச்சு சாப்பிடக்கூடிய இந்த மாதிரி புட்டு, இடியாப்பம், இட்லி இந்த மாதிரியான ரெசிபிஸ் எல்லாமே உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமானதாக இருக்கும். ஆனால் அது எல்லாமே நம்ம அதிக அளவில் அரிசி, கோதுமை எல்லாம் யூஸ் பண்ணி தான் அடிக்கடி செய்வோம். இப்போ மக்காச்சோளம் வச்சு புட்டு மாவு எப்படி தயாரிக்கிறது நம்ம பார்த்தாச்சு. அதனால இனி மக்காச்சோள புட்டு மாவு வீட்டிலேயே தயாரித்து இதே போல் புட்டும் செய்து சாப்பிட்டுட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.